ராஜா எம்பி ஒரு மோசமான வார்த்தையை புரட்சித்தலைவரை பற்றி சொன்னார். அப்போ அண்ணா திமுகவில் இருக்க ஒருத்தன் கூட பதில் சொல்லலை, நான் தான் பதில் சொன்னேன். யாரா நீ? உங்கள் தலைவருக்கே கடன்ல இருந்து மீட்டவர் எங்கள் எம்ஜிஆர்னு சொல்லி அந்த யூடியூப் சேனலில் பேசினேன். அது ஒரே வாரத்தில் மூணு லட்சம் பேர் பார்த்தாங்க. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய நேயர்கள் எங்கெல்லாம் இருக்காங்கன்னு. அது மட்டும் இல்லை, அடுத்த நாளே இன்றைய முன்னாள் முதல்வர் அதிமுக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்களே என்னை பற்றி பேசினார். எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசியவுடன் எம்ஜிஆரிடம் அன்பு கொண்டவர் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னார். அதுவே எனக்கு ஒரு பெரிய பாராட்டு தான். இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு விஷயம் பிடிக்கவே இல்லை. ஒன்றிணையணும் ஒன்றிணையணும் ஒன்றிணையணுங்கிறாங்க. எதையா ஒன்றிணையணும்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ன சொன்னார்? கருணாநிதி கோபாலபுரத்தில் நாலு வீடு வாங்கிட்டாரு, கொள்ளையடிச்சிட்டாருன்னு சொன்னார். மக்கள் ஓட்டு போட்டாங்க. நீங்கள் எவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கீங்க? இன்னைக்கு சசிகலா கொள்ளையடிச்சதுக்காக ஜெயிலுக்கே போயிட்டு வந்துடுச்சு. அதையும் சேர்க்கிறேங்கிறான் கட்சியில். அந்த மாதிரி ஒரு கட்சியில் நாம் இருக்கணுமா? தலைவரின் நூற்றி எட்டாவது மனிதநேய தினம் Chennai Tamil trending YouTube channel மற்றும் சென்னை கெத்து யூடியூப் சேனல் ஆகியவை சார்பில் நடத்தப்படும் இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்த அருமை சகோதரர் ராஜன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒரு பத்து பதினைந்து தடவை ஃபோன் பண்ணியிருப்பார். நான் இருக்கிறது திருவான்மியூர், அங்கேருந்து இன்னொரு மூலைக்கு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குன்னு நானே சொல்லிட்டேன். ஆமாம், அநேகமாக அருமை சகோதரர் ஜேசிடி பிரபாகரன் அவர்களுடைய பேச்சை நான் நூற்றுக்கு நூறு வழிமொழிகிறேன். அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை, அதில் நான் உடன்படுகிறேன். ஏன்னு சொன்னால் இன்றைய நிலைமையை பொறுத்தவரையில்
ஐயா திரு bailwan ranganathan அவர்களுக்கு Chennai tamil trending திரு raju அவர்கள் சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகிறார். ஷீல்டு இல்லை, ஷீல்டு ஷீல்டு அப்படியே அப்படியே இருங்கய்யா. ஐயா bailwan ranganathan ஐயா அவர்களுக்கு ஆயிரத்தில் ஒருவன் இறைவன் எம்ஜிஆர் பக்தர்கள் சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
ஐயா வாங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. ஆ சரி சரி.
புரட்சித் தலைவரின் நூற்றி எட்டாவது மனிதநேய தினம் Chennai Tamil trending YouTube channel மற்றும் சென்னை கெத்து யூடியூப் சேனல் ஆகியவை சார்பில் நடத்தப்படும் இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்த அருமை சகோதரர் ராஜன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
சென்னை கெத்து கெத்து
ஒரு பத்து பதினைந்து தடவை ஃபோன் பண்ணியிருப்பார். நான் இருக்கிறது திருவான்மியூர், அங்கேருந்து இன்னொரு மூலைக்கு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குன்னு நானே சொல்லிட்டேன்.
இது வட துருவம் தென் துருவம்.
ஆமாம், அநேகமாக அருமை சகோதரர் ஜேசிடி பிரபாகரன் அவர்களுடைய பேச்சை நான் நூற்றுக்கு நூறு வழிமொழிகிறேன். அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை, அதில் நான் உடன்படுகிறேன். ஏன்னு சொன்னால், இன்றைய நிலைமையை பொறுத்தவரையில் புரட்சித் தலைவர் நம்முடைய இதயங்களை ஆள்கிறார் என்று சொன்னால், புரட்சித் தலைவரின் தொண்டர்கள் தமிழ்நாட்டை ஆள்கிறார்கள். இன்றைக்கி திமுகவில் பாதி பேர் அண்ணா திமுகவை சேர்ந்தவர் தான். இங்கே இருக்கிற அருமை சகோதரர் சேகர் பாபு கூட எனக்கு தெரிந்து மதுசூதனன் பின்னாடியே கையை கட்டிட்டு வர்றவர், நான் நல்லா பார்த்துருக்கேன். அதேமாதிரி வண்ணை சண்ம சண்ம நம்ம சண்முகம் அவர்களையும் எனக்கு நல்லா தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திருப்பரங்குன்றம் பொதுக்கூட்டத்தில் புரட்சியாளர் எம்ஜிஆர் பேசுகிற சமயத்திலே நான் சப் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்தேன். அவருக்கு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கட்சியை விட்டு விலகினதுக்கப்புறம் நானும் டிபார்ட்மெண்ட்டு விலகிட்டேன். அப்போ வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் நான் இப்போ நல்லா இருக்கேன். ஏன்னா புரட்சித் தலைவரின் தொண்டர் என்ற முறையில் எனக்கு அவர் ஒரு நல்ல பாதையை வகுத்து கொடுத்துருக்கிறார். இப்போ வந்து நான் ஆரம்பத்தில் தென்னகம், அண்ணா, சமநீதி, நீரோட்டம், மன்ற முரசு, அதுக்கப்புறம் கடைசியாக ஜெயலலிதா அவர்கள் நடத்திய நமது எம்ஜிஆர்லையும் நான் வேலை செஞ்சேன். ஆனால் ஜெயலலிதா கட்சி தொ தொடங்கி நடத்தும் பொழுது எனக்கு கொஞ்சம் உடன்பாடு கிடையாது. ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி எவ்வளவு கீழ்த்தரமாக ஜெயலலிதா பேசினார் என்பது எனக்கு நன்றாக இதயத்தில் பசுமரத்தாணி போல இருக்கிறது. அதை நான் மறக்கவில்லை. அது மட்டும் இல்லை, நமது எம்ஜிஆரில் வேலை செய்யும்போது புரட்சித் தலைவர் படத்தை இத்தனோடு போடுவாங்க, ஜெயலலிதா படத்தை ஃபுல் ஸ்கேப் போடுவாங்க. அதுவே எனக்கு பிடிக்கலை. அப்புறம் நான் இப்போது பொதுக்கூட்டத்தில் பேசும்போது புரட்சித்தலைவர் எம்ஜிஆரை பற்றி மட்டும்தான் நான் பேசி கொண்டிருந்தேன்.
அப்போ கூட்டத்தில் பின்னால் இருந்த அதிமுக கூட்டத்தை நடத்துகிறவர் அம்மாவை பற்றி பேசுங்கன்னார். யோ, புரட்சித் தலைவரை பற்றி பேசுனாலே அது ஜெயலலிதா பேசுகிறா தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனேன். அப்போ செங்கோட்டையன் தான் கொள்கை போய் சொல்றாரு. நான் வந்து இனிமேல் கூட்டத்துக்கெல்லாம் போக மாட்டேன், அதிமுக கூட்டத்துக்கு, அதுவும் ஜெயலலிதா ஜால்ரா அடிக்கிற கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன் இன்னும் சொல்லிட்டு விலகிட்டேன். நல்லா இருக்கேன், அதில் எந்த வித மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. அதே சமயத்தில் பதவியை த நாடியவர்கள், பதவியை தேடி ஓடியவர்கள் எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. இன்றைக்கி எனக்கு தெரிந்து நான் பெயர் சொல்ல விரும்பலை, கிட்டத்தட்ட அருமை சகோதரர் மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் பாதி பேர் அதிமுகலேருந்து போனவங்க தான். அதேமாரி இப்போது நான் ஆரம் இப்போது சமீபத்தில் ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ராஜா எம்பி ஒரு மோசமான வார்த்தையை புரட்சித்தலைவரை பற்றி சொன்னார். அப்போ அதிமுகவில் இருக்க ஒருத்தன் கூட பதில் சொல்லலை, நான் தான் பதில் சொன்னேன். யாரா நீ, உங்கள் தலைவருக்கே கடன்லேருந்து மீட்டவர் எங்கள் எம்ஜிஆர்னு சொல்லி அந்த யூடியூப் சேனலில் பேசினேன். அது ஒரே வாரத்தில் மூணு லட்சம் பேர் பார்த்தாங்க. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் எம் புரட்சியாளர் எம்ஜிஆருடைய நேயர்கள் எங்கெல்லாம் இருக்காங்கன்னு. அது மட்டும் இல்லை, அடுத்த நாளே இன்றைய முன்னாள் முதல்வர் அதிமுக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்களே என்னை பற்றி பேசினார். எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசியவுடன் எம்ஜிஆரிடம் அன்பு கொண்டவர் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னார். அதுவே எனக்கு ஒரு பெரிய பாராட்டு தான். இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு விஷயம் பிடிக்கவே இல்லை. ஒன்றிணையணும் ஒன்றிணையணும் ஒன்றிணையணுங்கிறாங்க. எதையா ஒன்றிணையணும்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ன சொன்னார்? கருணாநிதி கோபாலபுரத்தில் நாலு வீடு வாங்கிட்டாரு, கொள்ளையடிச்சிட்டாருன்னு சொன்னார். மக்கள் ஓட்டு போட்டாங்க. நீங்கள் எவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கீங்க? இன்னைக்கு சசிகலா கொள்ளையடிச்சதுக்காக ஜெயிலுக்கே போயிட்டு வந்துடுச்சு. அதையும் சேர்க்குறேங்கிறான் கட்சியில். அந்த மாதிரி ஒரு கட்சியில் நாம் இருக்கணுமா? யோசனை பண்ணி பாருங்கள். என்னை கேட்டால் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் இந்த கும்பலை அதிமுகவில் சேர்த்தா அதிமுக ஒழிஞ்சிரும். இதுதான் என்னுடைய ஒரே வார்த்தை. ஆ அதான் அதுதான் என்னுடைய கருத்தும். நான் அதனால தான் இன்றைக்கி யூடியூப் சேனலில் ஆனால் ஓரளவு வந்து இன்றைய சூழ்நிலையில் ஒரு கட்சியை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு, நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தாருங்கிற ஒரே காரணத்தினால எடப்பாடி மேலே ஒரு சின்ன ஒரு இரக்கம், கருணை, ஆதரவு உண்டு. அவ்வளோதான். அடுத்த தடவை ஆட்சி வரணும்னு சொன்னால் அது எடப்பாடியால் தான் முடியும். அவர் எப்படியோ யாரோடையோ கூட்டணி சேர்ந்து வந்தால் நல்லது. ஏன்னா அது ரெட்டையிலையை வந்து நிச்சயமாக சொல்கிறேன், இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரெட்டை இலை எடப்பாடிக்கு தான்.
வேற யாரும் அதை துண்டாட முடியவே முடியாது. அதே மாதிரி யார் என்ன நினச்சாலும் சரி, எம்ஜிஆருடைய ஆன்மா ரெட்டையில இருக்கும். ரெட்டையில இருக்கும் வரை அதிமுக, ரெட்டையில ஓஞ்சு போச்சுன்னா அதிமுக இல்லை. இதுதான் உண்மை. ஏன்னா எனக்கு ஜெயலலிதா மேலே மிகப்பெரிய பற்று ஏற்பட்டதன் காரணமே என்னென்னா, சேவலையும் ரெட்டையிலையும் ஒழிச்சு மறுபடியும் ரெட்டையிலையை கொண்டு வந்தாங்க பாருங்கள். அந்த ஒரே சாதனை தான் எனக்கு ஜெயலலிதா மேலே உள்ள கரும் புகைகளை எல்லாம் நீக்கி விட்டது. அதுதான் உண்மை. அதான் என்னுடைய பாலிசி. அதுதான். நான் நிறைய நேரம் பேச விரும்பலை. என்னை ஆறு மணிக்கு தான் அவர் வர சொன்னார். அதனால் ஆறரை மணிக்கு தான் அங்கேருந்து புறப்பட்டு வந்தேன். வர்ற வழியில் நல்ல வேளை கிரிக்கெட்டு இன்றைக்கி இருந்ததுனால நிறைய பேர் வீட்டில் இருந்து கிரிக்கெட் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இந்த யூடியூப் சேனல்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவருக்கு மட்டும்தான் அந்த வாரப்பத்திரிகை அதிகமாக இருந்துச்சு. நாடோடி மன்னன், அப்புறம் இதயக்கனி, அப்படி நிறைய இருந்துச்சு. அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. இதயக்கனி கூட புரட்சித் தலைவர் மறைவுக்கு பின்னால் வந்த பத்திரிகை தான். அவர் கூட ஆரம்பத்தில் புரட்சித் தலைவர்னு எழுத மாட்டார். நானே போய் அந்த பையன்கிட்ட சொன்னேன், டேய் புரட்சித் தலைவர்னு எழுதுறதுக்கு ஒன்று கை கூசிச்சுன்னா க பத்திரிகை மூடுறா அப்படின்னு ஒரு நாள் கச்சா முச்சான்னு திட்டிவிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து மக்கள் திலகம்னு சொல்கிறத மாற்றி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர்னு போட ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அவருக்கும் அரசாங்கத்தில், எடப்பாடி அரசாங்கத்தில் ஒரு விருதெல்லாம் கொடுத்து கௌரவிச்சாங்க. என்ன காரணம்? புரட்சித் தலைவர்னு எழுதுனதுக்கு அப்புறம் தான். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சசிகலாவிட்ட ஏகப்பட்ட கோடி, ஆயிரம் கோடி, பலாயிரம் கோடி இருக்குது. ஆனால் அந்த க நீங்கள் ஜெயலலிதாவுக்கு உதவியாளராக இருந்த ஒரே காரணத்தினால நாட்டை ஆளணும்னா அது நடக்காதுங்க. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து ஜெயிலுக்கும் போயிட்டு வந்துட்டீங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த ஆசை? பேசாமல் ஈஸி சேரில் உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு சில ஆலோசனைகளை சொல்லிக்கிட்டு இருப்பீங்களா, அதை விட்டுட்டு நானே கண்டஸ்ட்டு, நானே போட்டியாளர்னு சொல்லி வர்றதெல்லாம் வந்து உடன்பாடாக எனக்கு தெரியவே இல்லை. இதுதான் என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்து, ரெட்டையில் இருந்துச்சுன்னா அதிமுக இருக்கும், ரெட்டையில் இல்லைன்னா அதிமுக இல்லை. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நன்றி ஐயா. ஐயாவினுடைய கோரிக்கை நிறைவேற வேண்டும். என்னவென்றால் தலைவர் படத்தை ஸ்டாம்ப் சைஸில் போகிறாங்கன்னு வருத்தப்பட்டார். அந்த வருத்தம் நம்ம எல்லாருக்குமே இருக்காது. அது தலைமை வரைக்கும் இந்த கோரிக்கை ஏறணும். அடுத்த எலெக்ஷனுக்காவது தலைவர் படத்தை பெருசாக போட்டு மற்ற படத்தை அடு அதுக்கு அடுத்தபடியாக போடணும்னு ஐயா மூலமாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். நன்றி.